வணக்கம். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகள் இலங்கையிலே நேற்று சனிக்கிழமை இரவு வேளையில் வெளியிடப்பட்டன. இதில் சித்தியடைந்த அனைத்து மாணவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் பரீட்சை எழுதப் போகின்றவர்களுக்கும் முன்கூட்டிய வாழ்த்துக்களை சொல்லி வைக்கிறேன். இல்லாவிட்டால் இது வேண்டாம், நாங்கள் வேறொரு வழித்துறையை தேடிக்கொள்ளலாம் என்றால் அது உங்கள் வாழ்க்கைக்கு சரியான முறையில் எவ்வாறு வழிவகுக்கப் போகிறது என்று திட்டமிட்டு அந்த துறையை நாடுகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். ஆனால் ஒன்று, கல்வி என்பது நிச்சயம் தேவையான ஒன்று. பேப்பர் குவாலிஃபிகேஷன் என்று குறிப்பிடுவார்கள். இல்லாவிட்டால் எங்களுக்கு கல்வி மூலமாக கிடைக்கின்ற கல்வி தகமைகள் ஒரு தனியான இடத்துக்கு வாழ்க்கையில் எங்களை எந்த தருணத்திலாவது கொண்டு செல்லும் என்பதை மறந்து விடாதீர்கள். இம்முறை சித்தியடைந்த இந்த மாணவர்களில் குறிப்பாக மிக விசேடமாக சில சாதனைகளை படைத்தோர், தங்கள் தங்கள் பாடசாலைகளுக்கும் தங்கள் சமூகத்துக்கும் தாங்கள் வாழுகின்ற இடத்துக்கும் பெருமை தேடி கொடுத்தோர், இதுபோல சில ஆச்சரியமான சாதனைகளை இம்முறை படைத்திருப்போர் ஆகியோரை பற்றி குறிப்பிடவும், ஒட்டுமொத்தமாக இந்த பெறுபேறுகள் பற்றி இம்முறை ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. அந்த ஊடக சந்திப்பிலே எத்தனை சதவீதமானோர் இம்முறை பல்கலைக்கழகங்களுக்கு தேர்ச்சி பெறுகின்றார்கள், இது போன்ற முக்கியமான தரவுகள் வழங்கப்பட்டிருந்தன. அதை பற்றிய சில விசேட விடயங்களை தருவதற்கும் இந்த சிறப்பு காணொலி. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இரட்டையர்கள் ஒரு அதிசய சாதனை படைத்திருக்கின்றார்கள். அதுபோல கொழும்பை சேர்ந்த ஒரு சிறுமி நாங்கள் எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய விதமாக கல்வியிலே சாதனை படைத்திருக்கின்றார். ஒரே வருடத்தில் 2 பரீட்சைகளில் சித்தி அடைந்திருக்கிறார். தன்னுடைய தந்தையாரை இந்த இலங்கையின் பெரும்பான்மை சமூகம், இல்லாவிட்டால் பேரினவாத பெரும்பான்மை சமூகம் கடுமையாக கொடுமைப்படுத்தி தங்களது குடும்பத்தை சொல்லனா துயரத்துக்கு ஆழ்த்திய போதிலும் அதிலிருந்து சளைக்காமல் கல்வி மூலமாக பதிலடி கொடுத்த இன்னும் ஒரு சிறுமியை பற்றி பார்க்க போகிறோம். இலங்கையின் தமிழ் சமூகமானது, தமிழ் பேசுகின்ற சமூகமானது, கல்விதான் எங்களது ஆயுதம், கல்விதான் எங்களது மூலதனம் என்று எப்போதும் கருதுகின்ற ஒரு சமூகம். அந்த தமிழ் சமூகத்தின் பல்வேறு இடங்களிலும் இம்முறை கல்வியிலே சாதனை படைத்த அத்தனை பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனக்கு கிடைத்த தரவுகள், எனக்கு அனுப்பி வைக்கப்பட்ட தரவுகள் ஆகியவற்றை கொண்டு இந்த காணொலி. மற்றபடி உங்கள் மாவட்டங்கள், உங்கள் மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளில் பெறப்பட்ட மிகச்சிறந்த சாதனைகளை தயவு செய்து நீங்கள் கீழே காமெண்ட்ஸாக பதிவிடலாம். இல்லாவிட்டால் இந்த காணொலியை பகிரும் போது நீங்களும் அதை குறிப்பிட்டு பகிரலாம். இலங்கையின் கல்வி தரநிலையை மதிப்பிடுகின்ற பல்கலைக்கழகத்துக்கு எத்தனை மாணவ மாணவியர் தகுதி பெறுகின்றார்கள் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு பரீட்சை தான் இந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை. அதன் மூலமாக இந்த 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற பரீட்சைகள் மூலமாக இம்முறை பல்கலைக்கழகங்களுக்கு பரீட்சைகளுக்கு தோற்றிய மாணவர்களில் 64.73 வீதமானோர் தகுதி பெற்றிருப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இன்று நடத்திய ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றனர். இது உண்மையில் பெரிய எண்ணிக்கை ஒன்று. பரீட்சைகளை எழுதிய மாணவர்கள் கிட்டத்தட்ட 3/2 பங்கானோருக்கு பல்கலைக்கழகங்கள் கிடைத்திருக்கின்றன ஏதோ ஒரு துறையில் என்று சொல்லப்படும் போது அது நிச்சயமாக ஆசிரியர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கௌரவமாக நாங்கள் இதை கருதுகிறோம். அந்த மாணவர்களின் கடுமையான உழைப்புக்கு முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக கருதுகிறேன். இதேவேளை இம்முறை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் அவர்கள் குறிப்பிட்ட மற்றொரு முக்கியமான விடயம், மாணவர்களை விட மாணவியர் தான் இம்முறை அதிகளவில் சித்தி சதவீதத்தை கூடுதலாக பெற்றிருக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பரீட்சை எழுதிய மாணவியரில் 71.93 வீதமானோர் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படுகின்ற அதே வேளையில் மாணவர்களை பொறுத்தவரையில் 60.43 வீதமானோர் மட்டும்தான் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெறுகின்றார்கள். இதேவேளையிலே 3 பாடங்களில் சித்தியடைய தவறியவர்களை வைத்து பார்க்கும் போதும் மாணவர்கள் 13.87 வீதம், மாணவியர் 8.6 வீதம். எனவே இந்த மாணவியரின் பாடங்களில் சித்தி அடைகின்ற ஆற்றல், அதுபோல கல்வியிலே சாதிக்கின்ற ஆற்றல் ஆகியன வளர்ந்திருக்கின்றன. அதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதிலே ஒரு குறிப்பிடத்தக்க மாணவியை பற்றி இங்கே குறிப்பிட வேண்டும். கொழும்பு விசாகா கல்லூரியைச் சேர்ந்த மாணவி அவர். அவரது பெயர் ரனுலி விஜய சிறிவர்தன. இவர் தரம் 10 தன்னுடைய மூன்றாம் தவணையை முடித்த பிறகு 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டிலே முதலில் அவர் 11ஆம் ஆண்டு, அதாவது கல்வி பொறுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு செல்கின்ற அந்த ஆண்டிலே மே மாதம் இடம்பெற்ற 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையிலே சித்தி அடைகிறார். அப்போது அவருக்கு 8A ஒரு B கிடைக்கிறது. அந்த B ஆங்கில இலக்கியம் இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு கிடைக்கிறது. அதே ஆண்டு 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடம்பெற்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையும் எழுதி அதிலே 3 A சித்திகளை பெற்றிருக்கிறார். கணித பிரிவு. அந்த கணித பிரிவிலே அவர் அகில இலங்கை ரீதியில் 963வது இடம். இத்தனைக்கும் அவர் கிட்டத்தட்ட தரம் 11 படிக்கின்ற ஒரு மாணவி. எனவே ஒரே வருடத்தில் 2 பரீட்சைகளில் இப்படி அதி உயர் திறமை சித்திகளை பெற்றிருக்கின்றார் என்று சொல்லப்படும் போது நிச்சயமாக அது கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று, அவர் வாழ்த்தப்பட வேண்டிய ஒருவர். அவருடைய தந்தையார் 20 வருடங்களுக்கு மேலே ஆசிரியர் தொழிலில் ஈடுபடுகின்ற ஒருவர். அவர் குறிப்பிடுகின்றார், தன்னுடைய மகளை விடவும் தன்னுடைய மகளைப் போலவும் பல்வேறுபட்டோர் சிறு வயதிலேயே இள வயதிலேயே புத்தி கூர்மை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு குறிப்பிட்ட கால எல்லை வரும் வரை இந்த பரீட்சை எழுதக்கூடாது என்ற தடை விதிப்பதும் அவர்களை தாமதப்படுத்துவதும் இலங்கை அறிவு சார்ந்த மட்டத்திலே இலங்கையை முன்னேற விடாமல் செய்யும். எனவே இந்த தடைகளை நீக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அவருடைய மகள் ரனுலி அவர் கற்ற பாடசாலையிலே முற்கூட்டியே உயர்தர பரீட்சை எழுத முடியாது என்ற காரணத்தால் பாடசாலை விட்டு விலகி தனிப்பட்ட பரீட்சார்த்தியாகத்தான் கடந்த முறை இந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றியிருந்தார். அதுவும் இலங்கையின் மிகச்சிறந்த பெண்கள் பாடசாலையாக கருதப்படுகின்ற விசாகா மகளிர் கல்லூரியிலிருந்து விலகி அவரது தந்தையார் அதை ஊக்குவித்திருக்கிறார். ஒரே நேரத்தில் சாதாரண தர பரீட்சைக்கும் உயர்தர பரீட்சைக்கும் சேர்த்தே தயாராவது என்று சொல்லப்படும் போது உண்மையில் அவருடைய உழைப்பையும் பாராட்ட வேண்டும், அவரது சாதுரியத்தையும் நாங்கள் நிச்சயமாக வாழ்த்த வேண்டும். எனவே இலங்கையின் கல்வி திட்டங்களிலே மாற்றம் வரும், புதிய கல்விக் கொள்கை ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என்று இந்த அரசாங்கம் முற்கூட்டியே தெரிவித்திருந்தது. குறிப்பாக கல்வித்துறை சார்ந்த ஒருவர் இப்பொழுது பிரதமராகவும் கல்வி அமைச்சராகவும் இருக்கின்றார். அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார், புலமை பரிசில் பரீட்சை நீக்கப்படும் என்று. மீண்டும் அரசாங்கம் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்திலும் அரசாங்கம் கவனம் எடுப்பது முக்கியம். முன்பெல்லாம் இந்த டபுள் ப்ரொமோஷன் என்று இருந்தது.
ஆற்றல் உள்ளவர்களுக்கு தாங்கள் தங்களுடைய இள வயதிலேயே இந்த பரீட்சை தடைகளை தாண்டி தங்களுக்கு தேவையான தகுதிகளை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படுவது அவசியம். ரணிலின் தந்தையார் கூட குறிப்பிடுகின்றார், வெளிநாடுகளெல்லாம் 21, 22 வயதிலே பல்கலைக்கழகங்களிலிருந்து வெளியேறி தங்களுடைய அடுத்த கட்டமான தொழில்துறை சார்ந்த கட்டங்களுக்கு சென்று விடுவார்கள். இலங்கையிலே அது 26, 27 வயதாகிறது என்று. எனவே இதை பற்றி முடிவெடுப்போருக்கும் அதுபோல இது போன்ற விடயங்களை வலியுறுத்துவோருக்கும் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டி வைக்கிறேன். இன்னும் ஒரு மாணவியை பற்றியும் குறிப்பிட வேண்டும். இவரும் பல தடைகளை தாண்டி சாதனை படைத்து தன்னுடைய தந்தையாருக்கும் தன்னுடைய குடும்பத்தாருக்கும் தன்னுடைய பாடசாலைக்கு மட்டுமல்ல தன்னுடைய சமூகத்துக்கும் பெருமை தேடி தந்திருக்கின்ற ஒருவர். இனவாதிகளால் தொடர்ச்சியாக துரத்தப்பட்டு வேண்டுமென்றே பல குற்றச்சாட்டுகள் புனையப்பட்டு சிறையும் வைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட ஒருவர் டாக்டர் ஷாஃபி. எங்களது சமூகம் மறந்துவிட முடியாத மிக முக்கியமான ஒருவர். அவர் அந்த இனவாத குற்றச்சாட்டுகளால் பயந்து ஒதுங்கிவிடவில்லை, நாட்டை விட்டு ஓடவில்லை, இல்லாவிட்டால் தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டு சரணடையவில்லை. தான் நீதியானவன், நியாயமானவன், நேர்மையானவன், தன்னுடைய கருத்துக்கள் உண்மையானவை, தான் ஒருபோதும் தன்னுடைய தொழிலுக்கு துரோகம் செய்திராதவன் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி தன்னுடைய போராட்டத்தின் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுகளை நீதியின் மூலமாக வந்து வந்த ஒருவர். அவருடைய மகளும் இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை படைத்த ஒருவராக இப்பொழுது சமூக மத்தியில் அறியப்பட்டிருக்கிறார். டாக்டர் ஷாஃபி ஷிஹாப்தீனின் புதல்வி ஃபாத்திமா ஜைனப் தான் அவர். இந்த இனவாதிகளின் சூழ்ச்சி காரணமாக, அப்போது இருந்த அரசாங்கமும் கொடுத்த அழுத்தம் காரணமாக, தன்னுடைய குடும்பத்தாரின் நலனுக்காக பல்வேறு வேதனைகளை தாங்கிக் கொண்ட ஒரு வைத்தியராக இருந்தாலும் அவருடைய மகள் சோலனா துயரத்தை அனுபவித்திருப்பார். அவருக்கு நிரந்தரமாக கல்வி கற்க ஒரு பாடசாலை இருக்கவில்லை. பல்வேறு அழுத்தங்களின் மத்தியில் கற்று வந்த தன்னுடைய தந்தையார் பட்ட வேதனைகளை, சமூகத்தினால் சொல்லப்பட்ட வசைகளை பார்த்து கொண்டே இருந்தாலும் தன்னுடைய கல்வியில் எந்த விதத்திலும் சளைக்காமல், ஆனால் அவர் எதிர்கொண்ட சவால்கள் மிக அதிகம் என்று அறிகிறோம். ஆரம்பத்திலே சிங்கள மொழியில் கல்வி கற்றவர் பின்னர் தமிழ் மொழியில் கல்வி கற்க நிர்பந்திக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு அவருக்கு மீண்டும் சிங்கள மொழி கல்வியானது தேவைப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு ஆங்கில மொழி மூலமாக இம்முறை பரீட்சைகளை எழுதி உயிரியல் பிரிவிலே 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார். மாவட்ட மட்டத்தில் 12ஆம் இடம், அகில இலங்கை ரீதியில் 357வது இடம். தந்தையாரை போலவே அவரும் வைத்தியத்துறையில் ஜொலிப்பதற்கு இப்பொழுது தயாராகிவிட்டார். இந்த சவால்களை எல்லாம் தாண்டி கற்பது என்பது மிக சாதாரணமான விடயம் கிடையாது. அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதுபோல சிக்கலான சூழ்நிலையில் பல்வேறு வறுமை கோட்டின் கீழே வாழ்கின்ற பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் எல்லாரும் மிகச்சிறந்த பாடசாலைகள், நகர்ப்புற பாடசாலைகள் இருந்துதான் இவ்வாறான மிகப்பெரிய சித்திகளை பெறுவார்கள் என்றில்லை. பல்வேறு கிராமப்புற பாடசாலைகள், வசதிகள் குறைந்த பாடசாலைகளிலும் மிகச்சிறந்த பெறுபர்களை பல பேர் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இம்முறை ஒவ்வொரு பிரிவிலும் மிகச்சிறந்த பெறுபர்களை பெற்றுக்கொண்ட பல பேரது பட்டியல் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது.
அவர்களையெல்லாம் பார்ப்பதற்கிடையில் யாழ்ப்பாணத்தில் இம்முறை சாதனை படைத்த, அதிசய சாதனை படைத்த இரட்டையர்களை பற்றி பார்ப்போம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் திரு ஜமுனானந்தா அவர்களது புதல்வர்கள் தான் இரண்டு பேர். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் கற்கின்ற இரண்டு பேர், சரவணன் மற்றும் பிரணவன். இருவருமே கல்வியில் மிகச் சிறந்தவர்கள். தங்களை பாடசாலை மட்டத்தில் இப்போதுமே தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தவர்கள். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையிலும் கலக்கியவர்கள். இம்முறை உயர்தர பரீட்சையிலே இரண்டு பேர் தான் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உயிரியல் பிரிவில் முதலாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம். அகில இலங்கை ரீதியில் ஒருவர் மூன்றாம் இடம், இன்னும் ஒருவர் ஐந்தாம் இடம். ஒரு வைத்தியரின் புதல்வர்கள் இரண்டு பேர், அதுவும் இரட்டையர்கள். அவர்கள் பரீட்சைகளை சித்தியடைவார்கள், சரி மூன்றையே பெறுவார்கள் என்பதெல்லாம் அவ்வளவு பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விடயம் கிடையாது. அது அவர்களது மரபணுக்களிலே ஓடும். சரி, தந்தையாரின் வழியில் அவர்களை ஊக்குவிக்கப்பட்டு இந்த மூன்றையே சித்தி பெறுவார்கள் என்று வைப்போம். ஆனால் இரண்டு பேருமே இவ்வாறு 1, 2 அகில இலங்கை ரீதியில் மூன்றாம் இடம் மற்றும் ஐந்தாம் இடம், ஜட் ஸ்கோர் கூட மிக அண்மித்த விதத்தில் மிக உயரிய புள்ளிகளை எடுத்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் போது அது நிச்சயமாக ஒரு ஆச்சரியமான சாதனை. இவர்கள் எவ்வாறு கற்றார்கள், என்னென்ன ரகசியங்களை கடைபிடித்துக் கொண்டார்கள், அவர்களது கற்றல் நடவடிக்கை எவ்வாறு இருந்தது, உயிரியல் பிரிவில் இப்படியான பெறுபவர்களை எடுப்பதென்றும் அவ்வளவு லேசப்பட்ட காரியம் அல்ல என்று யோசிப்போருக்கு அந்த இரண்டு தம்பிமாரும் தங்களுடைய சக மாணவர்களுக்கும் இனி கற்கப் போகின்ற அடுத்து வருகின்ற காலங்களில் பரீட்சை எழுதுவோருக்கும் சில விடயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றை பார்ப்போம்.
வணக்கம், நான் பிரணவன். நான் உயிரியல் துறையில் மாவட்ட நிலையில் முதலாம் இடத்தையும் தேசிய ரீதியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளேன். இந்து கல்லூரி அன்னைக்கும் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்களுக்கும் சக நண்பர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை அதிபர் ரட்னம் செந்தில்மாறன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக எனது வகுப்பாசிரியர் தில்லைச்செல்வன் சார் ஆசிரியர், Sivakanth sir chemistry sir, Kaladeepan sir biology sir, மற்றது இவர்கள் பாடசாலை எனக்கு கல்வி கற்ற ஆசிரியர்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் நியூ சயின்ஸ் வேர்ல்டில் எனக்கு கல்வியற்ற ஆசிரியர்கள் என்.டி. கஜேந்திரன் சார் அவர்களுக்கும் டயஸ் சார் அவர்களுக்கும் குமரன் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கலாமிஸ் அவர்களுக்கும் சிவலிங்க சார் அவர்களுக்கும் எனது மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட நிலையில் 5க்குள் வருவேன் என்று தான் எதிர்பார்த்திருந்தேன். நான் முதலாம் இடம் வருவேன் என்று எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் ரெட்டியர்கள். எங்களுக்கு டவுட்ஸ் வந்தால் நாங்கள் சேர்ந்து படிப்போம். மற்றது வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எல்லாம் பேப்பர்ஸ் செஞ்ச நாங்கள். மற்றது வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி படிக்கிற நாங்கள்.
எனது பேர் சரவணன். நான் மாவட்ட ரீதியில் உயிரியல் பிரிவில் 2ஆம் இடத்தையும் தேசிய ரீதியில் 5ஆம் இடத்தையும் பெற்றுள்ளேன். எனது இலக்கு ஒரு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியனாக வந்து எங்கள் அப்பாவைப் போல வந்து ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்பதே ஆகும். மேலும் எங்களுக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கும் அதிபர் மற்றும் பெற்றோர்களுக்கும் என் சக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாங்கள் இந்த எங்களுக்கு ஜூனியராக இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டியது, நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோட பேப்பர் செய்யக்க வந்து நீங்கள் டைமை மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சு பார்க்கணும். இப்போ ஒரு ஸ்ட்ரக்சர் செகண்ட் பார்ட் நீங்கள் செய்கிறீங்கண்டா வந்து ஸ்ட்ரக்சரை ரெண்டையும் சேர்த்து ஒரே டைமில் வந்து செஞ்சு முடிக்கணும். அப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரையும் ஒவ்வொன்று ஒன்றா தனித்தனியாக ஒவ்வொரு நேரத்துலையும் செஞ்சு முடியக்கூடாது. அப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து சுயமாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு நேரத்தை வந்து ஒதுக்கி வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நெடுக நேரம் வந்து நீங்கள் கிளாஸ்லேயும் முடித்து வந்து திருப்பி வந்து படுத்துட்டீங்கன்னா பிறகு சுயமாக படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ வந்து அது வந்து உங்களோட மெமரியை வந்து பாதிக்கும். அப்போ வந்து நீங்கள் பரீட்சையில் வந்து கூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ வந்து நீங்கள் அந்த நேரத்தை வந்து ஒதுக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கணும். மேலும் இந்த சந்தர்ப்பத்துக்கு வந்து நன்றி, வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது அம்மா வந்து இப்போ வரைக்கும் வந்து எல்லா கிளாஸுக்கும் வந்து ஏற்றி கொண்டு தான் திரியிறவா. அதே நேரத்தில் வந்து அப்பாவும் வந்து முடியானவரை வந்து எங்களுக்கு உறுதியாக தான் இருக்கிறவர். ஸோ அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வந்து இந்த நேரத்தில் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயிரியல் பிரிவில் இப்படி என்று சொன்னால், கணித பிரிவிலே யாழ்ப்பாணம் ஹாட்லி கல்லூரியின் மாணவன் கந்ததாசன் தசரத் மாவட்ட மட்டத்திலே முதலாம் இடம், அகில இலங்கை ரீதியில் இரண்டாம் இடத்தை எடுத்திருக்கிறார். ஹாட்லி கல்லூரியின் மாணவர்கள் இம்முறை 33 பேர் 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரியிலும் அவ்வாறு 33 பேர் 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி இம்முறை 55 3 ஏ சித்திகளை பெற்றிருக்கிறது என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. ஏனைய பாடசாலைகளை பற்றிய தகவல்கள் இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றன. இப்பொழுது பரீட்சைகள் இணையதளமான டோனட்ஸ் www.doenets.lk என்ற இணையதளம் மூலமாக நீங்கள் உங்கள் பெறுபவர்களை அறிந்து கொள்ளலாம். சுட்டிலக்கம் தெரிந்தவர்கள், அடையாள அட்டை இலக்கம் தெரிந்தவர்கள் பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் நாளைய தினம் திங்கட்கிழமை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. ஆங்கிலத்திலே இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரிஸ் என்று குறிப்பிடுவார்கள். இல்லாவிட்டால் எங்களை உந்துதலுக்கு உள்ளாக்கக்கூடிய, எங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய சில கதைகளை பற்றி அறிந்திருப்போம். நுவரெலியா பூண்டுலோயாவைச் சேர்ந்த அபிஷேக் தேவர் என்ற ஒரு மாணவர். இவர் மலையகத்திலிருந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினால் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே ஒவ்வொரு வருடமும் மலையகம், வன்னி மற்றும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு, குறிப்பாக அவர்களது இடங்களிலே விஞ்ஞான பிரிவிலே கல்வி கற்க முடியாது போனால் தங்கள் பாடசாலையிலே அவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது வழக்கம். விடுதி வசதி உட்பட பல்வேறு வசதிகளோடு இந்த வாய்ப்பை தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி வழங்கி வருகிறது. அவர்களில் ஒருவர் தான் இந்த அபிஷேக் தேவர். நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே இம்முறை கணித பிரிவிலே மாவட்ட மட்டத்தில் 5ஆம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் 60ஆம் இடத்தையும் பெற்று இந்த 3 சித்திகளோடு பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெற்றிருக்கிறார். நிச்சயமாக எல்லோருக்கும் மிகப்பெரிய உந்துதலையும் நம்பிக்கையையும் வழங்கக்கூடிய ஒரு விடயம் இது. மட்டுமல்லாமல் இவரை அழைத்து இவருக்கான கல்வி வாய்ப்பை கொடுத்த அந்த பாடசாலைக்கும் தனி பெருமையை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற ஒரு செயல். மாணவருக்கும் வாழ்த்துக்கள், அவரை கற்பித்த ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள், அந்த பாடசாலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், அந்த குடும்பத்தினருக்கு எங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம். ஒவ்வொரு பிரிவுகள் ரீதியாக அகில இலங்கை ரீதியில் முதல் 3 இடங்களை பெற்றுக் கொண்டோரின் விவரங்களை இப்பொழுது பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டிருக்கிறது. இதன்படி இம்முறை உயிரியல் பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டவர் மலியதேவ மகளிர் கல்லூரி குருநாகலைச் சேர்ந்த சந்திதி நிம்தாரா ஹேகுடாராஜ். இரண்டாம் இடம் அனுராதபுர மத்திய கல்லூரியைச் சேர்ந்த கல்பா விதுசாரணி. மூன்றாம் இடம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியைச் சேர்ந்த ஜமுனானந்தா பிரணவன். பௌதிகவியல் விஞ்ஞான பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டவர் பண்டாரநாயக்க கல்லூரி கம்பஹாவைச் சேர்ந்த லசந்து ரன்சர குமாரகே. இரண்டாம் இடம் யாழ்ப்பாணம் ஹாட்டி கல்லூரியைச் சேர்ந்த கந்ததாசன் தாசரத். மூன்றாம் இடம் கம்பஹா பண்டாரநாயக்க கல்லூரியைச் சேர்ந்த தெவிந்து திமித் தகநாயக்க. வர்த்தக பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடம் அமாஷா டுலாரி விசாகா கல்லூரி கொழும்பு. இரண்டாம் இடம் இந்துவாரா சனீந்த குமாரபெலி ராயல் கல்லூரி கொழும்பு. மூன்றாம் இடம் லெசாந்தி உல்தரா பெரரா சுஜாதா வித்யாலயம் நுகேகொட. அதுபோல கலைப்பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடம் செனாலி சமத்கா ரணசிங்க ரத்னாவதி பாலிகா வித்யாலயம் கம்பஹா. இரண்டாம் இடம் டினெத்மி மெத்தங்க ஜனகாந்த் ஃபெர்குசன் உயர் கல்லூரி ரத்தினபுரி. மூன்றாம் இடம் இசுரி அஞ்சலிகா பீரிஸ் மகாமாயா பெண்கள் கல்லூரி கண்டி. பொறியியல் தொழில்நுட்ப பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடம் காவிய ரவிகான்சா மயூரபாத மத்திய கல்லூரி நாரம்மல. இரண்டாம் இடம் உஷான் மலி ஜெயசூரிய சீவரி மத்திய கல்லூரி ரத்தினபுரி. மூன்றாம் இடம் பசிந்து மதுசங்கர் ஸ்ரீ சுமங்கல வித்யாலய ஹிக்கொடவு. உயிரியல் தொழில்நுட்ப பிரிவை பொறுத்தவரையில் முதலாம் இடம் நெத்மி நவோதய மாரசிங்க சதாலங்கா தேசிய கல்லூரி. இரண்டாம் இடம் மகிஷ பத்ரண புஷ்பதான பெண்கள் கல்லூரி கண்டி. மூன்றாம் இடம் சமோதி ஹன்சிகா ரத்னாவலி பாலிகா வித்யாலயம் கம்பஹா.
இந்த 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 1,49,964 பாடசாலை பரீட்சார்த்திகள் பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். அதே போல தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் 27,642 பேருக்கு இந்த தகுதி கிடைத்திருப்பதாக பல்கலைக்கழக அனுமதிகளுக்காக இவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவிக்கிறது. இந்த பரீட்சை பெறுபவர்களில் மீளாய்வு ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால், அதாவது ரீஸ்க்ரூட்னி ஏதாவது செய்ய வேண்டியிருந்தால் வருகின்ற மே 2ஆம் தேதி முதல் மே 16ஆம் தேதி வரை அந்த விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கிறது.
இதே போல உங்கள் பிரதேசங்களில் நீங்கள் அறிந்த இந்த நம்பிக்கை ஊட்டுகின்ற மற்றவர்களுக்கு தெம்பை தரக்கூடிய இப்படியான மாணவ மாணவியர் இருந்தால் எங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். அதுபோல மறக்காமல் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிவிடுங்கள்.